இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோங்க. கடகராசிக்காரர்கள் கடந்து வந்த காலங்களை காட்டிலும் இனி நடக்கக்கூடியது எல்லாம் நன்மையாகவே இருக்குதுங்க. நிறைய வந்து மாற்றங்கள் உங்களுக்கு உரியதாக மாறுது. இனி வரக்கூடிய காலங்கள் சுப பலன்கள் அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா நமக்கு எப்பயுமா இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சுப விரய செலவாக இருந்தாலும் நன்மை தான், சுப பலன் அதிகமாக இருக்குதுனாலும் நன்மை தான். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ கடகராசிக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. பண வரவுலாம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. இப்போ முதலீடு செய்கிறவங்க இது இப்போ தான் செய்ய போகிறன்றவங்களுக்கு கொஞ்சம் காலம் எடுத்தாலும் ஏற்கனவே முதலீடு செய்தவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. முதலீடிலிருந்து லாபம் பெருகக்கூடியதாக இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு லாபகரமான சில விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் நல்ல அமைப்போடு இருக்குது. குடும்பத்திலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க கசந்துக்கிட்டே இருந்தது கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம், குடும்பத்திலேயே பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சிரித்து பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுக்கறது, ஒருத்தவங்கள ஒருத்தவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்கள நம்ம எப்படி பார்த்துக்கணுன்ற எண்ணம் எல்லாம் வரக்கூடிய தன்மை இப்போ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப தலைவராக இருப்பவர்களோ இல்லை குடும்ப தலைவியாக கடகராசியில் இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு இதில் ஒரு மன நிறைவு, நிம்மதி கிடைக்கும். இதுதான் முதல்ல. ஏன்னா அந்த நிம்மதி இல்லாமே இருக்கும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குங்க, சண்டையாக இருக்குதுங்க, ஒத்துமை இல்லைங்க, ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையாகவே இருக்குங்கன்றவங்க கூட இப்போ எல்லாமே சகஜமான நிலைக்கு வர்றது, இல்லை சந்தோஷமான நிலைக்கு வரும் பொழுது மனசுக்குள்ள ஒரு தெம்பும் தைரியமும் கிடைக்கக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எத்தனை காலமாக எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் இப்போ நல்ல காலமாக இப்போ மாறி வர்றதுனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. தொழிலில் உங்களுக்கு உரிய மாற்றங்கள் ஏற்படுங்க. இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் சரியாக ஒரு மாற்றம் ஏற்பட்டு அதில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. இதனால் பண வரவாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலுக்குரிய அங்கீகாரம் உங்களுக்கு உங்களால் மட்டும்தாங்க அதை செய்ய முடியுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய காலம் இதுதான். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுய எண்ணம், அதாவது சுய சிந்தனை, சுய செயல்லாம் தனியாக நீங்கள் உங்களுக்குரியதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஓரளவுக்கு உங்களுக்குரிய மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல உறவுகள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய பாக்கியமும் இருக்குது. இது நாள் வரைக்கும் சொந்த பந்தங்களால் தாங்க வேறே பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ அவங்களால எனக்கு என்னங்க நன்மை ஏற்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இருக்கலாங்க. ஆனால் உறவுகள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய வாய்ப்பை வந்து கிரகங்கள் கொடுக்கும் பொழுது அதுக்கு ஏற்ற போல் நீங்கள் நடந்துக்கோங்க. அவங்க வேணுமா வேணாமா, அது சரிப்பட்டு வருமா, மறுபடியும் பிரச்சனை கொடுத்தா நம்ம அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஏன்னா ஒரு அனுபவங்கிறது ஏற்கனவே நமக்கு கிடைச்சிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ அதற்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கிறதுல தப்பு கிடையாது. வர்றவங்களை நம்ம வராதிங்கன்னு சொல்ல முடியாது. வந்தால் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் இருக்கிறது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அதனால் ஒரு சில இடங்களில் நீங்கள் உங்களை சரியாக எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நம்ம எந்த இடத்துல நிற்கணும், மற்றவங்களை எந்த இடத்துல நிற்க வைக்கணும்னு தெரிஞ்சிட்டாலே எதுக்கும் கலங்கப்பட தேவையில்லை, கவலையும் இல்லை, பார்த்துக்கலாம். எல்லா உறவுகளும் மனுஷங்க தான். எல்லார்கிட்டையும் ஒரு குறையும் இருக்கும், நிறையும் இருக்கும். எது அதிகமாக இருக்கோ அதை பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வாழ்க்கையை அவங்களுடன் பயணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைனா வேண்டாங்கிற ஒதுக்கி விடுறதுல கரெக்டாக இருக்கணும். அந்த தெளிவு இருந்தால் உங்களுக்கு இப்போ பிரச்சனை கிடையாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கல்வியில் வந்து நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. இப்போ வந்து கடகராசிக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குது.
உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். இல்லை கடகராசிக்காரங்க பிள்ளைகளாகவே இருந்தாலும் அவங்க வந்து நல்ல படிப்பு வந்து உங்களுக்கு எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் போகும் பொழுது உங்களுக்கு உரிய கல்வி உங்களுடன் வந்து சேரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடுங்க. குழந்தை பாக்கியமும் ஏற்படுதுங்க. நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு இந்த நாள் வரைக்கும் இல்லை, நிறைய மன உளைச்சலுங்க, வீட்டில் பிரச்சனை ஒரு பக்கம் போனாலும் குழந்தை இல்லாதது ஒரு பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்கு, எதையும் எப்படி சரி பண்ணுறதுனே தெரியல, இறைவா எனக்கு நீ ஏன் இப்படி சோதிக்கிறேன்னு எத்தனையோ கடகராசிக்காரர்கள் நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடியது அவசியமாக இப்போ இருக்குதுங்க. அதனால் மனசை தளர விடாதீங்க. உங்களுக்கு எல்லாமே நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. இதுக்காக தானே இத்தனை காலமாக நான் காத்துக்கிட்டு இருந்தேன்ற மாதிரி இந்த காலம் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்குதுங்க. சூரியனும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தாங்க இருக்கு. சூரியன் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழிலில் அங்கீகாரம் கிடைக்குதுங்க. தொழில் சிறப்பாக இருக்க மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும் பாருங்க. என்னங்க நடக்க போகுது, அப்படியே தாங்க போயிட்டு இருக்குன்றவங்களுக்கு கூட உங்களுக்கே தெரியாமல் சில மாற்றங்கள் ஏற்படும். திடீர் பணவரவு இருக்கலாம், திடீர் உத்தியோகத்தில் மாற்றம் இருக்கலாம். அந்த இடத்துல அந்த வேலைக்குரிய மரியாதை கிடைக்கும். அந்த வேலையால் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்காது. எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேலையை உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது சூரியன். நல்ல ஒரு நல்ல சூழ்நிலையை உங்களுக்கு தெளிவாக கொடுக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பெற்றோர்கள் பெரியோர்கள்லாம் இருக்கக்கூடியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களை வந்து தேடி வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. மூதாதையர்கள் ஆசீர்வாதம் கூட கிடைக்கும். நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, வேற ஒன்றும் வேணாம். அதே போல் அந்த அமாவாசை கிருத்திகை எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த அமாவாசையை முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்க. கிருத்திகை உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், முருகரோட அருள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதனால இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக சூரியனுடைய அத்தனை அம்சங்களும் கிடைச்சிருங்க. தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது. அதே போல் இந்த நாள் வரைக்கும் மதிக்கவே இல்லைங்க என்னைய, அவங்க என்னைய நிமிர்ந்து கூட பார்த்து பேச மாட்டாங்க, என்னை ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க அப்படின்னு சொன்ன நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வந்து அவங்க பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அவங்க உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஆதாயம் தேடுறாங்களா, இல்லை இயல்பாகவே அவங்க உங்க கூட பழகணும்னு என்றாங்களான்றதை நீங்கள் தான் கணிக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சூரியன் கொடுக்குறார். தந்தை வழி உறவுகள் உங்களுடன் உறவாடக்கூடிய பாக்கியம் இருக்கு. அதுக்கு நீங்க சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் தாங்க. தொட்டது துலங்கக்கூடிய காலத்துல தான் இருக்கிறீங்க. அதனால நிறைவான ஒரு வாழ்வாதாரம் உங்களுக்கு மாற்றக்கூடியதா இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. நினைச்சதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலங்கிறதுனால நிறைய தீர்க்கமான முடிவுகளை உங்களுக்கு வந்து எடுக்கக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறாரு.
அந்த முடிவானது உங்களுக்கு வெற்றிகரமான பாதையை வழிவகுக்கும். எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு இன்றைக்கே நீங்கள் நிறைய விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாற்றம் தாங்க. கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்குது. ஏன்னா பல கஷ்டங்களை சந்தித்த கடகராசிக்கு இப்போ அதற்கெல்லாம் மருந்து போடுவது போல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தருது. எவ்வளோக்கு எவ்வளோ வலி அனுபவிச்சிங்களோ அந்த வழிகளில் இருந்து ஒரு நிரந்தர தீர்வை படிப்படியாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக தாங்க இருக்குது. கடன் எனக்கு எக்கச்சக்க கடன்ங்க. கடன்லேருந்து எப்படி வெளியே வர்றதுனே தெரியலங்க. வாங்கும்போது நல்லா தாங்க இருந்துச்சு, ஏதாவது மாற்றிடுவோன்னு நினச்சி வாங்கிட்டேங்க. கடைசியில் அதையும் என்னால் முழுமையாக பண்ண முடியல, இந்த கடனையும் முழுமையாக கொடுக்க முடியலன்னு வருத்தப்படக்கூடிய கடகராசிக்கு படிப்படியாக கடன்கள் அடையக்கூடிய காலமும் இதுதான். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இப்போ வந்து செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. செவ்வாய் சரியாக சாதகமாக இருந்தால் கடன் குறையும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. இதுதான் உண்மை. செவ்வாய் நல்லா இருந்துச்சுனாலே பெரும்பாலான இடங்களில் செவ்வாய் நமக்கு நன்மை தாங்க பண்ணும், தீமையே பண்ணாது. செவ்வாயால் நிறைய மாற்றங்கள், பொருள் சேர்க்கை ஏற்படும். அதே போல் கடன் குறையும். இந்த சொத்துக்கள் எல்லாம் வாங்குறது எந்த காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் நமக்கு சாதகமான அமைப்பில் இருக்குதுன்னா நம்ம சொத்து நிறைய அதுவாக வந்து சேரும். நம்ம வேணான்னு சொன்னாலும் சரி, வேணும்னு சொன்னாலும் சரி, அது கரெக்டாக வந்து சேர்ந்தக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படித்தான் இப்போ பார்த்தீங்கன்னா கடன் சுமையெல்லாம் குறையக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக தாங்க இருக்குது. பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட, தந்தை வழி சொத்து அப்படின்றதுல பிரச்சனை இருக்குதுன்னா அதெல்லாம் இப்போ பேசுங்க. இப்போ பேசுனீங்கனாலே உங்களுக்கு சரியான ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா நிறைய பாடாப்பட்டிருப்பீங்க, அந்த சொத்துக்களாலே சில பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. சில இடங்களில் அந்த உறவுகள் உங்களை விட்டு போயிருக்கும். இந்த சின்ன சொத்து, அற்ப சொத்துக்கு இவ்வளோ நடந்துடுச்சுன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அவன் இருந்தாலும் இப்போ அதற்கெல்லாம் சாதகமான சூழ்நிலை ஏற்படும் பொழுது சாதகமாக நீங்கள் பேசினா மட்டும் போதும். பேச்சாலே நிறைய விஷயங்களை உங்களுக்கு தகுந்தாற் போல மாற்றி சாதகமான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கானதாக மாறுதுங்க. சுக்கிரனும் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாருங்க, தெளிவை கொடுக்குறார். சுக்கிரன் வந்து பொருளாதார மாற்றம் இருக்கு, செய்யக்கூடிய வேலைகளில் சிறந்த அமைப்பாக மாறிடும், லாபகரமாக இருந்தால் மாறும், லாபம் எல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும். சில சூழ்நிலைகளில் உங்களுக்கு பட்ட பாடுகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சாதகமான பலன் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கொடுக்குறார். இதெல்லாம் ஒரு நல்ல பொருத்தமான அமைப்பு தாங்க. பண வரவு இருக்கும், திடீர் உறவுகள் வருகை இருக்கும், திடீர் ஊர் பயணங்கள், நிறைய ஊர் பயணங்கள்லாம் உங்களுக்கு போகணும்னு ஆசை இருந்தாலும் போக முடியாத சூழ்நிலையில நிறைய அப்படியே அமைதியாக இருந்தீங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக இருந்தாலும் சரி, வெளியூர் போகிறதுக்காக இருந்தாலும் சரி, கோவில்களுக்கு நிறைய ஆன்மீக வழியாக நீங்கள் வந்து ஊர் பயணம் செல்றது எல்லாமே உங்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்றாற் போல் நடக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ சுக்கிரன் கொடுக்குறார்.
சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தாலே மன நிறைவாக இருக்கலாங்க. மனசுக்கு ஒரு இதமான சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுதான் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கிடைக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சந்திரன். சந்திர பகவான் பெரும்பாலும் உங்களுக்கு மன உளைச்சல், மன கஷ்டம் இதே தான் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அது நிரந்தரமான ஒரு அமைப்பு இருக்க மாட்டார் அவர். திடீர் திடீர் மாறக்கூடிய அமைப்பு. சந்திரன் வந்து ஒரு நிலைத்த தன்மையில் உங்களுக்கு இருக்கார். ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், ஒரு நாள் கஷ்டமாக இருக்கும். தேவையே இல்லாமல் பிரச்சனையை நினச்சி புலம்புவீங்க. ஆனால் பெரிய பிரச்சனை வந்தால் கூட அதை டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போவீங்க. இது உங்களுக்கு இயல்பான ஒரு சூழ்நிலை அமையாது. இதுதான் கடகத்திற்கு. ஒரு நிலையாக இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு ஒரு காலையில் ஒரு மாதிரி இருக்கும், சாயங்காலம் ஒரு மாதிரி இருக்கும், நைட்டு ஒரு மாதிரி இருப்பீங்க. அது ஏன்னா உங்களோட ராசிநாதன் அப்படின்றதுனால உங்களோட குணங்களும் ஒரு நிலைத்த தன்மையில் இருக்காது. டக்கு டக்குன்னு மாறுவாங்க. சந்தோஷமா இருப்பீங்க, கவலையாக இருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அழுவீங்க. காரணம் இதுதான். வாழ்நாள் முழுக்க கடகத்திற்கு இப்படி ஒரு மாற்றங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சந்திரன் அது பெரும்பாலான கடகராசிக்கு தெரியும். இது உங்களுக்கு சரியா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. இதுதான் உங்களுடைய அமைப்பாக இருக்குது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. சந்திரனும் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாரு. சனி பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பை அவரும் கொடுக்குறாரு. ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். சில நேரங்களில் சில விஷயங்கள் சவாலாக கூட அமையலாம். ராகு அப்படி கொடுக்குறாரு. உன்னால் முடியவே முடியாதுன்ற மாதிரி இருக்கும், ஆனால் ஈஸியாக முடிச்சுட்டு போவீங்க. முடிகிற மாதிரி இருக்கும், அது பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அது போல தான் இப்போ நேரமாகப்பட்டது. உங்களுக்கு சில விஷயங்கள் அப்படி அமையக்கூடியதாக இருக்குது. பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பொருளாதார விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் கொஞ்சம் ஊக்கத்தோடு இருக்கணும். பணம் வேணுங்கிற எண்ணம் வரணும். பணமே எனக்கு என்னங்க, காசு பணம் பெருசு, மனுஷங்க தாங்க முக்கியம். இந்த டைலாக்கை பேசிட்டு நம்ம அடுத்த நாள் இப்படி திரும்பி கூட பார்க்க முடியாது. பணம் இல்லைன்னா மனுஷங்க பக்கத்தில் யாருமே நிற்க மாட்டாங்கிறத உணரணும். பணத்தின் மீது கொஞ்சம் ஊக்கமாக இருக்கணும். சொந்த முயற்சி எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. அதே போல் திட்டமிடல் எல்லாம் சரியாக இருந்தால் உங்களுக்கு சாதகமான அமைப்பு தாங்க. ஏன்னா புதன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு திட்டமிடல் சரியாக இருக்கணும். நீங்கள் நினச்ச காரியத்தை சரியாக செய்யணும்னா விநாயகர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு செய்யுங்க. காலம் உங்களுக்கு கனிவாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. 3 4 ராகாலத்தில் போயிட்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் அம்மன் பாதத்தில் வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நீங்கள் அந்த ஜூஸ் போட்டு குடிங்க. ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. இதுதான் உண்மையான நிதர்சனம். எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி நான் விளக்கு ஏற்றுறேன் அதெல்லாம் ஏற்றாதீங்க. எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றாதீங்க. எலுமிச்சம்பழத்தை துர்க்கை அம்மன் பாதத்தில் வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு அதை நீங்கள் சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க, உணவாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதை தொடர்ந்து ஒரு 9 வாரம் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு அப்படிப்பட்ட மாற்றங்கள் கண்கூடாக தெரியும். சில மாற்றங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி இனி வரக்கூடிய காலங்களுக்கும் சேர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க.
இது எல்லாம் கடகராசிக்கு இறைவன் அருளால் கிடைத்த ஒன்று தான். இறைவன் உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்குறாரு. அதனால் மாறுதல்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களாக நேரமாகப்பட்டது கொடுக்குது. இதில் நீங்கள் சரியாக உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியான நேரம் இதுதாங்க.